அண்ட சராசரங்களையும் தனக்குள் அடக்கி வைத்திருக்கும் பரம்பொருளாகிய ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளாகும். இந்த நாள் சந்திரனின் சாபத்தை மட்டுமல்ல, நம்முடைய சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள், துன்பங்கள் ஆகியவற்றையும் போக்கக்கூடியதாகும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி திதி மிகவும் சிறப்பானதாகும். அதிலும் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு தனி மகத்துவமே உண்டு. இந்த நாளில் மக்கள் தங்களின் பாவங்கள் தீர, புதிய துவக்கங்கள் ஆரம்பமாக புனித நதிகளில் நீராடுவது வழக்கம். சிவன் மற்றும் பெருமாளை வேண்டி விரதம் இருப்பதுண்டு. இது புண்ணியம் தரும் நாள் என்பதால் மக்கள் மிகவும் பயபக்தியுடன் தங்களின் வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். சூரிய உதயத்திற்கு முன் புனித நதிகளில் நீராடுவதால் பாவங்கள் தீரும், ஆத்மா சுத்தமடையும். அதோடு புனித நதிகளை தெய்வமாக வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதற்கும் இது அவசியமானதாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கு பூக்கள், பழங்கள் படைத்து வழிபட வேண்டும். சிவ பெருமானுக்குரிய மகாமிருத்யுஞ்சய மந்திரம் போன்ற மிக புனிதமான மந்திரங்களை ஜபம் செய்வதால் செல்வ வளம் பெருகும், தெய்வத்தின் அருள் கிடைக்கும். இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் வழங்குவது மிக மிக சிறப்பானதாகும். இதனால் நமக்கு முன்னோர்களின் ஆசி கிடைப்பதுடன் நல்ல கர்மாக்களின் ஆற்றல் அதிகரிக்க துவங்கும். வீட்டிற்கு யாராவது உதவி கேட்டு வந்தால் அவர்களை வெறும் கையுடன் அனுப்பிவிடாதீர்கள். குறிப்பாக பசி என வருபவர்களுக்கு உணவு இல்லை என மறந்து கூட சொல்லிவிடாதீர்கள். இது ஐப்பசி அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளாகும். உணவாக கொடுக்க முடியவில்லை என்றாலும் அவர்களுக்கு பணமாகவாவது கொடுத்து அவர்களின் பசியாற்ற உதவுங்கள். வீட்டின் எந்த பகுதியையும் இருளாகவோ அசுத்தமாகவோ வைக்காதீர்கள். இது பெருமாளுக்கும் உரிய நாள் என்பதால் அவருடன் மகாலட்சுமியும் வீட்டிற்கு வருவாள் என்பதால் வீட்டை சுத்தமாக வைத்திருத்து அவசியமாகும்.